உலகத்தின் தாய் தந்தையர். ஜகதஹா என்றால் லோகத்திற்கு என்று அர்த்தம். பிதரௌ என்றால் மாதா பிதாக்கள். லோகத்தில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் மாதா பிதாவாக இருக்கிறவர்கள் பார்வதி பரமேஸ்வரர்கள். உலகம் முழுவதும் ஒரே குடும்பம் என்கிறார்கள் நமது ஆச்சாரியர் அவர்களே. லோகத்தில் இருக்கும் சகல ஜனங்களுக்கும் தாயாகவும் தகப்பனாராகவும் இருக்கிறவர்கள் சாக்ஷாத் பரதேவதையாகிய பார்வதி தேவியும் பரமேஸ்வரனுமே. ஜகத்துக்கெல்லாம் தாய் தகப்பனாராகிய பார்வதி பரமேஸ்வரர்களை நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்கிறார் ஆச்சாரியர் ஆதிசங்கரர். ஜகதஹா பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்று மகாகவியாகிய இருக்கும் காளிதாசர் தாம் இயற்றிய காவியமாக ரகுவம்சத்தில் முதல் மங்கள ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். பார்வதி பரமேஸ்வரர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஒருவருக்கு ஒருவர் இணை பிரியாமல் இருக்கிறார்கள். ஒரே ஸ்வரூபத்தில் பிரிக்க முடியாமல் இணைந்து இருக்கிறார்கள். அது எப்படி என்றால், பசு என்று இப்பொழுது நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ப மற்றும் சு என்று இரண்டு எழுத்துக்களை சொன்னேன். இந்த இரண்டு எழுத்தை சொன்னவுடனே உங்களுக்கு ஓர் உருவம் தோன்றுகிறது. பசு மாடு ஞாபகம் வருகிறது. ப மற்றும் சு என்று எழுதினால் இரண்டு எழுத்துக்கள்தான். அவை சில கோடுகளே. காதாலே கேட்கிற ஒரு சப்தம் என்று சொல்லலாம். இதற்கும் பசுமாட்டுக்கும் இந்த வார்த்தைக்கும் அதன் அர்த்தத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த வார்த்தையை சொன்னவுடன் அந்த வஸ்து நினைவுக்கு வருகிறது, அல்லது அதை கண்டவுடன் இந்த சொல் நினைவுக்கு வருகிறது. இதுவும் அதுவும் இணை பிரியாமல் இருப்பது தெரிகிறது. இதை நாம ரூபம் என்று சொல்லுவார்கள். நாமம் என்பது பெயர், ரூபம் என்பது உருவம், ஆக்ருதி, பசு என்பது வாக்கு, அதன் அர்த்தமாகிய உருவம் மாடு. ஒன்றை சொன்னால் ஒன்று உடனே நினைவுக்கு வந்துவிடுகிறது. இந்த இரண்டையும் பிரிக்க முடியவில்லை. வாக்கும் அர்த்தமும் எப்படி ஒன்றோடு ஒன்று இணை பிரியாமல் இருக்கின்றனவோ அப்படியே சாக்ஷாத் அம்பாளும் பரமேஸ்வரனும் இணை பிரியாமல் இருக்கிறார்கள். ஒரே ஸ்வரூபத்தில் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் இரண்டு பேரும் இணைந்திருக்கிறார்கள். இப்படி பார்த்தால் அம்பாள், அப்படி பார்த்தால் பரமேஸ்வரன்.
சம்பிருக்தௌ என்றால் சேர்ந்து இருப்பது என்று அர்த்தம். வாக்கு அதன் பொருள் ஆகிய இரண்டையும் போல எப்படி அவை இரண்டும் இணை பிரியாமல் இருக்கின்றனவோ, ஒன்று வந்தால் மற்றொன்று எப்படி வந்துவிடுகிறதோ, அப்படி லோகத்திற்கு மாதா பிதாவாக அர்த்தநாரீஸ்வர ரூபமாக மலரும் மணமுமாக இருக்கும் பார்வதி பரமேஸ்வரர்களை நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று காளிதாச மகாகவி நமஸ்காரம் பண்ணினார். அவர் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று சொன்னதனாலேயே சமஸ்கிருதம் படிக்கிறவர்கள் எல்லோரும் முதல் முதலில் அதை சொல்லி நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஓர் உருக் கொடுப்பவர்கள் அம்மாவும் அப்பாவும் தான். இந்த உடம்பை உண்டாக்கி விடுபவன் பிதா. ஆனால் அம்மா இந்த உடம்பை வளர்த்து புஷ்டியான ஆகாரங்களை கொடுத்து சம்ரக்ஷித்து விடுகிறாள். உடம்புக்கு புஷ்டியை கொடுப்பது ஆகாரம். ஒரு குறையும் இல்லாமல் ஆத்மாவிற்கு புஷ்டியை கொடுப்பவர் யார்? ஆத்மா என்றால் உயிர் என்று அர்த்தம். உயிருக்கு எது புஷ்டி? ஆனந்தம், அதாவது ஞானம். உயிர் திரும்பியும் உடல் எடுத்தால் அநேக கஷ்டங்கள் அதனால் வருகின்றன. துன்பத்திற்கு காரணம் பிறவி, உடம்பு எடுத்திருப்பதுதான். உயிர் திரும்பியும் இன்னொரு ஜென்மம் எடுத்தால் திரும்பியும் கஷ்டம் உண்டாகும். உடம்புக்கு வருகிற துன்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உடம்புக்கு ஒன்றுமே சிரமம் இல்லை. நிறைய சொத்து அப்பா வைத்திருக்கிறார். நிலம் பணம் எல்லாம் வைத்திருக்கிறார். சாப்பாட்டுக்கோ மற்ற வசதிகளுக்கோ கஷ்டம் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் ஆத்மாவுக்கு உயிருக்கு அநேக கஷ்டம், அநேக சிரமங்கள், அநேக அவமானம், துக்கம் எல்லாம் உண்டாகின்றன. உடம்புக்கும் உயிருக்கும் துன்பமே வரக்கூடாது என்றால் பிறவியே எடுக்காமல் இருக்க வேண்டும். பிறவி என்று எடுத்துவிட்டால் ஆனந்தம் என்பது எப்போதோ கொஞ்சம் வருகிறது. அதிகமாக துக்கம்தான் இருக்கிறது. ஆகவே எப்பொழுதும் துக்கமே வராமல் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கும்படியாக ஆத்மாவை பண்ணிவிடுவது, எல்லோருடைய ஆத்மாவுக்கும் புஷ்டியான ஆனந்தமாகிற ஆகாரத்தை கொடுப்பது யார் என்றால் எல்லோருக்கும் மாதா பிதாவாக இருக்கின்ற அந்த சாக்ஷாத் பார்வதி பரமேஸ்வரர்கள்தாம். பராசக்திதான் ஜகத்துக்கெல்லாம் தாயாக இருக்கிறாள். பரமேஸ்வரர் தந்தையாக இருக்கிறார். அவர்களை சரணமடைந்தால்தான் திரும்பியும் நமக்கு ஜென்மம் இல்லாமல் போகும்.
ஜென்மம் இல்லாமல் போய்விட்டால் எப்போதும் ஆனந்தமாக இருக்கலாம். ஜென்மம் என்று வந்துவிட்டால் அப்பொழுது ஆனந்தத்திற்கு ஒரு குறை உண்டாகிவிடுகிறது. உயிருக்கு ஆத்மாவிற்கு ஆகாரம் அல்லது புஷ்டி எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பதுதான். அந்த ஆனந்த நிலையை அளிக்கக்கூடியவர்கள் அம்மாவும் அப்பாவும் தான். ஈஸ்வரனை உபாசிப்பவர்களும் உண்டு, அம்பாளை உபாசிப்பவர்களும் உண்டு. இரண்டு பேரையும் சேர்த்தே உபாசிப்பவர்களும் உண்டு. அவர்களிடம் எதற்காக போக வேண்டும்? வியாதி உடையவன் வியாதியை போக்கிக் கொள்ள வைத்தியனிடம் போகிறான். ஏழை கடன் வாங்கவோ யாச்சகம் கேட்கவோ பணக்காரனை தேடி போகிறான். இப்படி ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொருத்தரிடம் போக வேண்டியிருக்கிறது. நமக்கு அது இல்லையே இது இல்லையே என்று அநேக குறைகள் உண்டு. மனசிலே அவர்கள் அவமானப்படுத்தினார்கள், இவர்கள் மரியாதை செய்யவில்லை என்ற துக்கம் பிறவிப்பிணி. இவற்றையெல்லாம் போக்கிக் கொள்ள பரமேஸ்வரனிடம் போக வேண்டும். அப்பொழுது மனதுக்கு பூர்ண நிறைவு உண்டாகிவிடும். எப்போது பார்த்தாலும் மனசுக்கு கவலை, அநேக சிரமங்கள் எல்லாம் எதனால் உண்டாகின்றன? பிறப்புத்தான் இதற்கெல்லாம் காரணம். பணம் இல்லாதவன் பணக்காரனிடம் போவது போல பிறப்பே வேண்டாம் என்றால் பிறப்பே இல்லாதவனிடம்தான் போக வேண்டும். எவனுக்கு பிறப்பு இல்லையோ அவனிடம் போனால் நமக்கும் அவனுடைய அனுகிரகத்தினாலே பிறப்பே இல்லாமல் போகும், கவலை இல்லை. ஆகவே பிறப்பு இறப்பு இல்லாத ஈஸ்வரனிடத்தில் போக வேண்டும். பார்வதி பரமேஸ்வரனிடத்தில் போக வேண்டும். பிறப்பு இறப்பு என்று இரண்டும் நமக்கு இருப்பது நன்றாக தெரிகிறது. பிறப்பு இறப்பு இந்த இரண்டிற்கும் காரணம் என்ன? பிறப்பிற்கு காரணம் ஆசை, இறப்பிற்கு காரணம் காலன். பிறப்பு என்பது காமனால் உண்டாகிறது, இறப்பு என்பது காலனால் உண்டாகிறது. காமனாலே ஆக்கப்பட்டது காலனாலே அழிக்கப்படுகிறது. காமன் வந்துவிட்டால் மரம் முளைக்கிறது, காலன் வந்துவிட்டால் மரம் பட்டு போக வேண்டியதுதான். சூரியன் சந்திரன் முதற்கொண்டு எதுவாக இருந்தாலும் காலம் வந்தால் வீணாக வேண்டியதுதான். காமம் என்பது இல்லாமற் போனால் உற்பத்தி என்பதே கிடையாது. காலம் என்பது இல்லாவிட்டால் அழிவே கிடையாது. ஆகவே நாம் காமம் காலம் இரண்டையும் வென்றாக வேண்டும். அதற்காக நாம் போய் சரணமடைகிற ஈஸ்வரன் எப்படி இருக்கிறான்? தன் கண்ணாலேயே காமனை எரித்தவன் காமனையே எரித்துவிட்டால் உற்பத்தி இல்லை. காலாலே காலனை சம்ஹாரம் பண்ணினார். ஆகையால் பரமேஸ்வரனிடத்தில் போனால் நமக்கு பிறப்பு இல்லை, இறப்பும் இல்லை.
சரி, அவனிடம் போனாலே பிறப்பு இல்லாது போகுமேல் அம்பாளை உபாசிப்பானேன் என்றால் அம்பாளும் ஈஸ்வரனும் வாக்கும் அர்த்தமும் போலத்தானே இருக்கிறார்கள். சுவாமி எந்த கண்ணாலே காமனை எரித்தார்? இரண்டு கண்களும் இல்லாத மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக் கண்ணாலே எரித்தார். மூன்றாவது கண்தான் இரண்டு பேருக்கும் சொந்தமாயிற்றே. அம்பாளுக்கு பாதி, ஈஸ்வரனுக்கு பாதி. அர்த்தநாரீஸ்வரராகத்தானே அவர்கள் இருக்கிறார்கள். அந்த கண் இரண்டு பேருக்கும் பொது. அப்புறம் காலனை உதைத்தது அவர் இடக்காலால்தானே. அந்த இடக்கால் அம்பாளுடையதல்லவா? ஆகையால் காலத்தை கடக்க காலன் அணுகாமல் இருப்பதற்கு மரண துக்கத்தை போக்கிக் கொள்ள அம்பாளுடைய கிருபை வேண்டும். திரும்பவும் பிறக்காமல் இருக்க சாக்ஷாத் ஈஸ்வரன் அம்பாள் இரண்டு பேரையும் சேர்த்து உபாசனை செய்ய வேண்டும். ஆகையால்தான் ஈஸ்வரனையும் அம்பாளையும் சேர்த்து உபாசனை செய்கிறோம். அவர்கள் இரண்டு பேரும் ஒரே சரீரத்தில் இணைந்திருப்பதனால் நமக்கு பிறப்பு இறப்பு இரண்டும் போகும். நீலகண்ட தீட்சிதர் அவர்கள், தியாகையர் அவர்கள், சாமா சாஸ்திரிகள் இவர்கள் எல்லோரும் சங்கீதத்தினாலே பகவானை உபாசனை பண்ணினவர்கள். தீக்ஷிதர் அவர்கள் நவாவரண கீர்த்தனைகளை வீணையில் பாடி தேவி ஆராதனை பண்ணி கொண்டிருந்தார். ஸ்ரீசக்கர ஆராதனை பண்ணி கொண்டிருந்தார். கீர்த்தனம் தெரிந்தவர்கள் கேட்டிருப்பார்கள். ஒரு நாள் பாடிக்கொண்டு அதிலே வசப்பட்டிருந்தார். கார்த்திகை மாதம் அமாவாசை அன்றைக்கு வீணையை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ மீனாட்சி மே முதம் தேகி என்று ஆரம்பிக்கும் பாட்டை பாடினார். முடிவில் பாசமோச்சனி என்று வரும். முதம் தேகி பாசமோச்சனி என்று பாடிக்கொண்டே இருக்கும் பொழுது மூச்சு நின்றுவிட்டது. மரண துக்கமே இல்லை. தன்யமாகி போய்விட்டார். எதை சதா பிரார்த்தனை பண்ணி கொண்டிருந்தாரோ அப்படியே ஆகிவிட்டார். மரணம் என்ற வாதனை இல்லாமல் ஆனந்தத்தில் லயமாகும்படி பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை அடைந்து விட்டார். பிறப்பு இறப்பு என்ற இரண்டு துக்கமும் இல்லாமல் ஜனன நிவிருத்தியை தேடிக்கொள்ள நாம் ஜகத்துக்கெல்லாம் தாய் தகப்பனாராக இருக்கிற பார்வதி பரமேஸ்வரர்களை ஸ்மரித்து கொண்டிருந்து ஜகதஹா பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்று சரணடைய வேண்டும்.